எனக்கு என்னென்னா, இப்போ நான் சமீபமாக பேசுகிறதே இல்லை. நான் அதுக்கு முன்னாடிலாம் போனால் எல்லா கூட்டத்துக்கும் போனால் சினிமானா அக்கு வேறு ஆணி வேற அலசிலாம் பயங்கரமாக வந்து என்னுடைய நாலேஜெல்லாம் கொட்டி இது அதில் சரியில்லை, இது சரியில்லை, இதில் என்னால் எம்எல்ஏ இப்போ நிறைய பேர் காண்டாக இருக்காங்க. இங்கே வந்து உட்காந்த உடனே நம்ம ஜெயப்பிரகாஷ் சார் சொல்லிட்டார், படம் எப்போ வருதுன்னு முன்னா 5 நாள் ஷூட்டிங் இருக்கு, வரட்டும் வரட்டுன்னாரு. எப்போ வந்து நிறைய பேர் காத்திருக்காங்க அப்படின்னாரு. நான் அதனாலேயே பேசுறதில்லை. ஏன்னா நம்ம படம் வேறு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளோ நாளும் பேசலாம், ஆனால் நம்ம இடம் படம் என்ன பேசுகிறன்றது வந்து அது வேறு. ஆனால் ஜனங்களுக்கிட்ட போய் சொல்ல முடியுமா? வந்து நம்ம படம்ன்றது பல இயற்கை சூழல்களில், நம்முடைய வாழ்க்கை சூழலில் ஒரு படம் நம்ம கிட்டத்தட்ட நான் இந்த சினிமாவில் வந்து 20 வருடத்துக்கு 25 வருடங்களுக்கு மேலாக போராடிட்டு இருக்கோம் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு. தமிழ் சினிமா புரிஞ்சிக்கிறது வந்து பெரிய சவால் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த படத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த படம் ஒட்டி நடக்கக்கூடிய இதுவும் அதுதான். அதனால் அந்த மாதிரியான ஒரு சூழலில் இப்படிப்பட்ட ஒரு படம் வருவதே பெரிய விஷயம். எனக்கு உண்மையிலே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பொறுத்த வினோத் ராஜ் பற்றி பொறாமையாக இருக்குது. ஏன்னா அந்த வயசில் நான் இந்த மாதிரி படம் எடுக்கணும்னு கனவோட வந்து கிட்டத்தட்ட பல திரைப்படங்களில் வேலை செஞ்சு எல்லா அருமை ஹீரோக்களும் எனக்கு பரிச்சயமானாலும் நான் அவங்களாம் வந்து அலட்சியமாக பார்த்துட்டு நம்ம ஒரு படம் எடுக்க போகிறோம், அதுக்கு இவங்களாம் செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி விலகி கிட்டத்தட்ட 15 திரைப்படங்கள் இருந்த எந்த பெரிய நடிகர்களுடன் நான் சரியாக பரிச்சயமே வச்சுக்கல. அப்படி ஒரு நல்ல நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு உலக, ஏன்னா நம்ம எழுதிட்டோம், பைசைக்கிள் தீவ்ஸ் எழுதியிருக்கேன், உலக சினிமா பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்ட்டு நம்மளே வந்து சாதாரண படம் எடுத்தோம்னா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அது எவ்வளோ பெரிய அபத்தன்றது வந்து ரொம்ப லேட்டாக உணர்ந்தேன். நம்மளே போய் இந்த மாதிரி வந்து பெரியார் சொல்கிறது, நம்மளே வந்து களமிறங்கலைன்னா நீ போடுறேன்னு நினைக்கிற நீயே வந்து முதல்ல அது முன்மொழியாக இது இறங்கலைன்னா அப்புறம் வேறு யாரும் இறங்குவாங்கன்ற அந்த இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்மளே வந்து இதுக்கான முயற்சிகள் எடுக்கலைன்னா வாழ்க்கையை தியாகம் பண்ணுவோம். படம் எல்லோரும், ஏன்னா என்னுடைய உதவி இயக்குநர்கள் என்கிட்ட கிராஸ் பண்ணவங்க எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்டர் ஆனாங்க. ஆனாலும் நான் வந்து எனக்கான தருணம் வருன்றதுக்காக நான் காத்திருந்தேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் தம்பி வந்து வினோத் வந்து என்னுடைய இந்த வயசில் நான் வந்து அந்த வயசுலேயே வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்னும் போது வந்து ஒரு விதத்தில் எனக்கு பொறாமையாகவும் இருக்கும், ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்கும். ஒரு இயக்குனராக இந்த சமூகத்தில் நம்ம உருவாகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய, உலக சினிமாவுக்குள்ளே அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது அது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. இதில் ரெண்டும் இருக்குது. ரெண்டு இதில் வந்து அவருடைய இந்த படத்தை ஒட்டி அவரை பற்றியும் நம்ம தொடர்ந்து இன்றைக்கி வியப்பான பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்மளாவது நானாக ஒரு கல்லூரி படிப்பெல்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு சினிமா பற்றின அறிவோட, தேடலோட, கலை பற்றின பார்வையோடு வந்தோம். ஆனால் வந்து இவருடைய பேட்டியை பார்த்தோன்னா சரியாக பள்ளிக்கூட படிப்பே வாய்க்க பெறாத ஒருத்தர்.
வெறும் பூக்கடைகளில் வேலை செஞ்சுட்டு 4வது வரைக்குமே படிச்சுட்டு, அதற்கு பிறகு திருப்பூரில் போய் அங்கங்கேயும் அலைஞ்சிட்டு திரும்ப வந்து பல வருஷம் கழித்து ஸ்கூலுக்கு போய் சேர்றார், சேர்க்கல யாரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லேருந்து கல்வி அறிவே சரியாக கிடைக்கப்பெறாத ஒருத்தர் வந்து அவருக்கு இந்த உலகம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து வளைஞ்சி கொடுத்து அவருக்கு உலகத்தை வந்து ஒரு உலக லெவலில் ஏற்றி போயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த காலத்தோடைய மிகச்சிறந்த, அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு சமயத்தில் இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்கும், ஏதோ ஒரு சமயத்தில் இந்த. அதனால் வந்து முதல்ல வந்து இந்த குழுவை நான் மிகச்சிறிய மனதார பாடுறேன். ஏன்னா நம்ம என்ன நோக்கத்துக்கு வந்தோமோ முதல்ல அதை செஞ்சிடணும். அது அதனால் வந்து உங்கள் எல்லாரையும் நான் பாராட்டுறேன், இந்த குழுவையும் பாராட்டுறேன், இந்த இயக்குனர் முதல்ல அதுக்கிட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிற உலக சினிமா அவர் தான் முதல்ல பாராட்டணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் கடந்த 20 வருஷமாக நிறைய பண்ணிட்டு இருக்கேன். நம்மள ஒருத்தரே பண்ணிட்டு இருக்குன்றது நான் வந்து பல நேரங்களில் இதாக இருக்கும். முதல் உலக குறும்படங்கள் ஒரு ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் குறும்பட விழா நான் தான் நடத்துகிறேன் 2002. 3 நாள் நடத்துகிறேன் Don Bosco first short film festival தான். அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டேன், இனி நம்மளை வந்து எல்லாம் குறும்பட விழா நடத்துகிறோம்னு நினச்சிருவாங்க, அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு இன்னி இது நம்ம நடத்தலை, வருஷம் வருஷம் வேறு யாராவது நடத்தணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அது நிறைய பேர் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் நாளை இயக்குனர் பல இது ட்ரெண்டாச்சு. அதே மாதிரி என்னதான் நம்ம சினிமா துறையில் இருந்தாலும் சினிமா சார்ந்த ஆர்வங்கள் இருந்தாலும் நீங்கள் நூலகம் வரைக்கும் நானே பதிப்பகம் நடத்துகிறேன், நானே நூலகம் நடத்துகிறேன். அப்போது இது வந்து நம்மளை விட்டு போகலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பெயின் இருக்குல்ல, இந்த சமூகம் குறித்து இந்த சினிமா குறித்து இந்த அக்கறையும் இந்த பெயினும் வந்து நடத்துறது இது எல்லாமே இந்த மாதிரி விழா நடத்துறதுல பெரிய கஷ்டம். அப்போ அவரே ஒரு இயக்குனர் தான், அவருக்கு யாரும் கூட நடத்துனாங்களா என்னன்னு தெரியல. அவரே ஒரு இயக்கு இன்ஷா அல்லான்னு ஒரு படம் எடுத்துகிட்டு, ஆனால் அவரே ஒரு இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது வந்து பின்னாடி வந்து வேறு யாரும் இல்லை. அப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குலசாமிகள். எப்படி படைப்பாளி ஒருத்தர் முக்கியமானவரோ அதற்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்தவர் வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தக்கூடிய, இந்த மாதிரி விழாக்களை நடத்தக்கூடிய அவர்கள் இதுக்கு இணையான முக்கியம். அவர் மட்டும் இல்லாமல் சற்று முன் இதுக்கு முன்னாடி பேசின நம்மளுடைய அண்ணன்மார்கள், எங்களுடைய அண்ணன்மார்கள் கவிதா பாரதி, ராசி அழகப்பன், ஜெயப்பிரகாஷ் போன்றவர்கள், ஏன்னா இவர்கள் எல்லாமே ஒரு குலசாமிகள் தான். நம்ம சமூகத்துக்கு வந்து இதையெல்லாம் சமூகத்தை சோஷியலை ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கு சரியான ஆட்கள் தேவை. தொடர்ந்து பல கூட்டங்களுக்கு சென்று இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலையை வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வேறு வேலை இருக்கிற எதுவும் போயிடலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் வேறு யாரும் வந்து பாருங்க, இவங்க எல்லா கூட்டங்களையும் சென்று எல்லாருக்கும் தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கான அதை வேலையாகவும் அதை தொழிலாகவும் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட இவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளிக்கு நிகரான வேலையை அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வெளியில் தெரியறதில்லை. இவர்களுக்கும் முக்கியத்துவம். இவங்க இங்கெல்லாம் இல்லைன்னா இந்த சமூகத்துடைய அடுத்த கட்ட வளர்ச்சின்றது அது எங்கேருந்து உருவாகும்னா, அப்போ இந்த மாதிரியான மண்புழு மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்ட் சரியாக தப்போ தன்னுடைய மனசில் பட்டதை சொல்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம். அதுதான் ஒரு படைப்பாளிக்கு ஒரு சூழலை வளர்த்தும். சூழலை முரண்டு இருந்தால் தான் வளர்க்கும்.
கொஞ்ச நாள் கூட அமீர் அம்மனை பேசினா நிறைய பேர் கோவப்பட்டாங்க. ஏதோ ஒரு முரணை உருவாக்குது. முரணை உருவாக்குனா தான் அதில் ஆரோக்கியமான விளைவுகள் வரும். அப்போது அந்த விளைவுகளை உருவாக்குறதுக்காவது குரல்கள் தேவை. எதிர்ப்பு தனித்த குரல்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு கவிதா பாரதி சொன்னது பாராட்டு மட்டுமே இருந்ததுன்னா அது வந்து அது சரியான வந்து அங்கீகாரத்தை கொடுக்காது. எதிர்ப்புகளை மீறி பல விஷயங்களை மீறி அந்த படம் சரியான படமாக இருந்தால் அது காலத்தில் கொண்டு போய் உயரத்துக்கு நிற்கும் போது தான் அதுக்கான அங்கீகாரத்தை முழுசாக கிடைக்கும். அந்த வகையில் எனக்கு வந்து வினோத்தின் படம் வந்து கூழாங்கல் வந்தபோதும் சரி, இந்த வந்ததும் சரி, ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான சலனத்தை உருவாக்கியிருக்கு. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பிரச்சனையே அவர் எந்த பக்கம் போகிறார், எந்த பக்கம் போகணுன்றது முடிவெடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கார். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவரை தள்ளி கொண்டிருக்கிறது ஞாபகத்தில் நீங்கள் மறந்துட வேணாம். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்ப்போம். இதே நம்ம உலக சினிமா பாஸ்கரன் கூட்டம் நடத்தின மேற்கு தொடர்ச்சி மலை இயக்குனர் வந்து அடுத்து படம் பண்ணல, இன்னும் டூலெட் இயக்குன செழியன் வந்து இன்னும் அடுத்து படம் பண்ணல. இவங்களெல்லாம் பாராட்டு நடத்துகிறோம். ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் தொடர்ந்து ஏன் அவங்களுக்கான படம் கிடைக்கல? ஏன் இந்த சமூகம் என்னவா இருக்குது? ஏன் இது நிகழ மாட்டேங்குது? நம்ம இங்கே கூட்டத்தில் பாராட்டிட்டு போயிடுறோம். இந்த இண்டஸ்ட்ரியும் இந்த சமூகம் அப்புறம் எப்படி இந்த சொசைட்டி கலைன்றது வளரும்? ஒவ்வொரு சமூகத்துக்கும் அதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது பண்பாட்டு. நான் வணிக சினிமாக்களை, கலை சினிமாக்களை நான் வணிக சினிமா குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து பண்பாட்டில் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியது சினிமாக்கள் தான் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி இலக்கியம் இருந்தது, நாடகம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சினிமா தான் ஒரு சமூகத்துடைய அதனுடைய நல்லது கெட்டதை ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடியது வணிக சினிமாக்கள் தான். அதனால் வணிக சினிமாக்கள் எல்லாமே அது வந்து புறந்தள்ள முடியாது. அந்த புறந்தள்ள ஏன்னா வந்து ஒரு இங்கே வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து ஒரு தமிழ்நாடுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கலைப்படத்தை மட்டும் இங்கே 10 கமர்ஷியல் படத்தை பார்த்தா தான் அதோடைய தனித்தன்மை தெரியும். ஏன்னா உலக சினிமா பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இன்றைக்கு உதாரணம் வடிவேலு போன்றவர்கள் வந்து ஏன்னா சமூகத்தில் பண்பாட்டிலேருந்து ரெஃப்ளெக்ஷன், சமூகத்தில் வாழ்வியலை ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடியதால இப்போ வந்து கலை இந்த இன்றைக்கு வணிக சினிமாங்கிறது சாதாரண அது அதில் வெற்றி அடைகிறது மூலமாக இந்த சமூகம் என்னவா இருக்கிறது மறைமுகமானது. சரியாக இருக்கா, தப்பாக இருக்கா, கேவலமாக இருக்கான்றது எல்லாத்தையும் நம்ம அதன் வழியாக தான் உணர முடியும். நம்ம உயரம், நம்ம தரம் என்னவா இருக்கதோ தெரியல. ஆனால் இந்த படம் ஒரு படம் எழுந்து வெற்றி அடைகிறது வந்து கடந்த ஒரு 8 மாதமாக வந்து வர்ற படங்கள் எல்லாம் பெருசாக போகல. அப்போ பல படங்கள் வந்து பல மோசமான படங்கள் வந்து விபத்தில் தான் செஞ்சிருக்கு. சரியா அப்போ மோசமான படம் நல்லா ஓடி இருந்தால் நம்ம தலை குனிஞ்சிடலாம். சரியான படங்கள் மட்டுமே ஓடுது. அப்போது நம்ம சமூகம் ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்கும் இந்த சமயத்தில் கடந்த 5 மாதங்கள் வந்து கூட எல்லா கடந்த இந்த மாதத்தில் வந்து 5 படம் எல்லாமே சிறந்த படங்கள் தான்.
நான் நேற்று ஜமா பார்த்தேன், பிரமாதமாக இருக்குது, என்ன அருமையாக இருக்குது அந்த படம். அந்த ஜமா வந்து, அதுவும் சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து ஒரு வாழ்க்கை. நான் செங்கல்பட்டு இந்த பக்கம் வாழ்வியல் சொல்றது, இந்த வாழ்வியல உணர்ந்தவங்களுக்கு அந்த படத்துடைய அருமை இன்னும் நல்லா தெரியும். அதே மாதிரி வாழையாகட்டும், நம்ம எல்லா படங்களும், அப்புறம் போகுமிடம் புகுதல் சின்ன படம் தான், அது ஒரு நடிகர் நடித்த படம் தான், அதுவும் நல்லா இருந்துச்சு. அதர்ம கதைகள் பார்த்தா வழக்கமான சினிமாக்கள் வந்து வித்தியாசமாக இருக்குது, ஆனால் பெருசாக இல்லை, ஒரே நேரத்தில் வந்துடுது, அதெல்லாம் ஜாம் ஆயிடுச்சு. அப்போது நம்ம சமூகம் வந்து ஓரளவுக்கு இந்த படங்கள்லாம் வெற்றி அடையிறது மூலமாக தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கமா இல்லைன்றது வந்து தெரிய வரும். அப்படி அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு ஏன் இப்போ வந்து அண்ணன் வந்து ராசி அழகப்பன் சொன்னார், உலக சினிமானாலே சொல்லாத, உலக சினிமானாலே அருவருப்பா அவர் வந்து அவர் உலக நாயகன்கிட்ட வந்து அதான் சொன்னார் கவிதா. வெறும் நாயகனாக இருந்தார், உலக நாயகன்ற பிறகு அவர் அவரே பட்டத்தை போட்டுட்டார். அப்படி இல்லை, அவருடையது ஒரு பார்வை, அதை நான் அங்கீகரிக்கிறேன். ஏன்னா எப்படி கலை, எப்படி எனக்கு சினிமா முக்கியமோ, ஏன் உலக சினிமா நமக்கு முக்கியம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்குன்னு நம்மளுடைய ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுடைய இன்றைய நிலை என்ன இருக்குன்னு நம்ம ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸை பார்த்தா தெரியும். இப்போ ஒரு சமூகத்துடைய ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்குது இன்டர்நேஷ்னலில், உலகத்தில் என்னவா இருக்குது, எப்படி நம்ம வந்து இன்றைய பண்பாட்டு நிலை என்னவா இருக்குன்னு நம்ம வெற்றி அடைகிற படங்களை வச்சு சொல்கிறோமோ, இந்த சமூகத்துடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குன்றது உலகத்தரத்தில் பார்க்கும்போது அவன் உலகத்தில் நிறைய ப்ராப்ளம். அவன் வந்து இதில் வந்து அந்த தரத்தை அடையக்கூடிய படங்களை வச்சு தான் தீர்மானிக்கிறான். இன்றைக்கு பெங்கால் நம்மளே தெரியும், வங்காள மொழி படம் அப்படின்றோம், கல்கத்தா மொழி உயர்ந்த அறிவாளர்கள் நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்டது தான். அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி வந்தது? அவர்கள் கொடுத்த படங்கள் மூலமாக தான். அவங்க இங்கே யாரும் அங்கீகரிக்கல, பதேர் பாஞ்சாலி இங்கே யாரும் அங்கீகரிக்கல. அவங்களுக்கு உலக அளவில் கிடைச்ச அங்கீகாரத்திலிருந்து தெரிஞ்சுக்கிட்டா, ஓஹோ இந்த படங்கள் எல்லாம் சிறந்த திரைப்படங்கள், ஓ இதெல்லாம் சிறந்த கொண்டு போகிற படங்கள் உலக அளவில் கொண்டு அடூர் கோபாலகிருஷ்ணன் படத்தை வந்து அப்போ அதனால் அவங்க எல்லாரும் மதித்தாங்க. நமக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நமக்கு அது கம்யூனிட்டி ஆகலனாலும் பரவாயில்ல, ஆனால் சினிமான்ற காட்சி மொழியை அது சரியாக உள்வாங்கி அது உணர்த்திருக்கு. இங்கே வணிக சினிமாங்கிறது நமக்கு வந்து தேவையான ஒரு நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கும் பல 28 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வரான். உள்ளே வந்து இப்போ உட்காரும் போது அவனை பார்த்தா வந்து இந்த படத்தை பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட் ஒரு தேவை இருக்குது, சினிமாக்கான தேவை இருக்குது, அந்த தேவைக்கு அவன் போயிடுறான். அதே சமயத்தில் அதனோட அடுத்த கட்டமாக வேறு தேவைகள் இருக்குது, வேறு ஒரு நிலை. அந்த இடத்துல ஒரு 10% இந்த ஆர்ட் ஃபிலிம்க்கான அங்கீகாரம். ஆனால் தமிழ் சினிமாவில் வந்து என்ன சூழல்னா அதுக்கான அங்கீகாரமே இல்லை. மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய இதுக்கான ஸ்ட்ரீமிங்கே இல்லை. ஏன் வந்து இப்போது பாலுமகேந்திரா அவர்கள் வந்து அழியாத கோலங்கள் வந்து ரொம்ப அந்த காலத்தில் வரும்போது ரொம்ப சீரியஸான ஃபிலிம் அது. குழந்தையோட வாழ்க்கை அன்றைக்கு இருந்த கமர்ஷியல் சினிமாவிலேருந்து மிக மிக விலகி எடுத்த படம் தான் அழியாத கோலங்கள்.
ஆனால் அவர் வந்து ஏன் வந்து திரும்ப மூடு பண்ணி ஏன் மூன்றாம் முறை படம் எடுக்க வேண்டியது? ஏன்னா அதற்கு திரைப்படங்கள் வந்து இன்றைய சமூகத்து இந்த சமூகத்திலிருந்து அவர், அதனால தான் இன்றைக்கு பாலுமகேந்திரா கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் மூடு பனி மூன்றாம் பிறை போன்ற படங்கள்லாம் இல்லாமல் அழியாத கோலங்கள் எடுத்துகிட்டு அவர் வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக போயிருந்தாருன்னா இங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அதனால் அவர் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணார், இவ்வளோ ரொம்ப சீரியஸாக போனார். ஆனால் அவருடைய மனசு ஏங்குச்சு. அதுதான் பிற்பாடு வீடுன்ற பல வருஷம் கழித்து வீடுன்ற படம் மூலமாக வந்து நிறைவேற்றிட்டு இருக்காரு. அதற்கப்புறம் 10 வருஷம் இன்னும் தூங்காமல் தான் தலைமுறைகள் எடுக்கிறார். அப்போது இந்த நெருக்கடி இருக்குல்ல, ஒரு பக்கம் கன்சியூமிங் சினிமா, இன்னொரு பக்கம் சமூகத்துக்கு அப்புறம் நமக்கு தெரிஞ்ச இப்போ இவர் கலையாக உருவாகும் போது இதுதான் சினிமா. நம்ம உலக சினிமாலாம் பார்க்கும்போது இதை எடுக்கணும் போது அதுக்கு இந்த சூழல் இருக்குல்ல. ஆனால் அது இவருக்கு அதிசயமாக ஒரு கூழாங்கல் எடுத்து அது வெற்றி அடைஞ்சு அதற்கப்புறம் கொட்டுக்காளிக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடச்சி வந்ததுன்றது ஒரு அருமையான ஒரு பொருத்தப்பாடு, அருமையான விஷயம். அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அது இந்த இந்த முரண் இருக்குல்ல, இது இருந்தாலும் ஏற்பட்ட விபத்து தான் இந்த கடந்த இந்த இது வரக்கூடிய சர்ச்சைகள். இது ரெண்டுத்துக்கும் இல்லை. பட் இதை நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்டு இதை எப்படி பார்க்கறது? இது அப்போ இதில் வந்து இது தரமா, இதை எடுத்துட்டதாலே இது சிறந்த படமா? தனித்தன்மையோட காட்சி மொழிகள் எடுத்து உலக சினிமா எடுத்ததாலே அது சிறந்த படமா? அது வேறு, அதுக்கான விமர்சனங்கள் வேறு. பட் ஆனால் இது மாதிரி எடுக்க பரிசோதனை முயற்சிகள் தான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் போகும்போது தான் அதுதான் அடுத்த கட்ட கலையை தமிழ் சினிமா இது அடுத்த படமே இவர் வந்து இதை விட சிறந்த படமாக எடுத்து இன்னும் கூடுதல் அங்கீகாரத்தோட நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ரெண்டுத்துலேயும் மிக்ஸ் பண்ணி ஒரு பெரிய படமாக வந்து உலகத்தில் வந்து ஆஸ்கார் விருதை நேரடியாக நமக்கு வந்து வாங்கி தரக்கூடிய படமாக கூட அவர் எடுக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய படம். அப்போ நீங்கள் இங்கேயே முடக்கிட்டீங்கன்னா அடுத்தவர் எங்கே போவார்னு தெரியாது. நல்ல திரைப்படங்கள், உலக சினிமாக்கள் என்ன, அப்படி உலக சினிமானா என்ன, ஏன் நம்ம சினிமாவுக்கு அந்த சினிமாவுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து காரணம் வந்து என்னென்னா, அது இப்போ சினிமாங்கிற காட்சி, சினிமான்ற கலையை நம்ம புரிஞ்சுக்கிறது தான். நம்ம வாழ்க்கை எல்லாமே நம்ம வாழ்க்கையை சுற்றி பல அபத்தங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கை என்னவா இருக்குன்னு தெரியல. எல்லாரும் கிடைக்கிறத வாழறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி ஏதோ ஒரு செயல் நம்மளை பார்க்க முடியாவே, நம்ம முதுகு நம்ம பார்க்கவே முடியறதில்லை. ஆனால் ஒரு நாள் முழுக்க நம்மளை வந்து ஃபோட்டோகிராஃப் பண்ணி ஒரு விஷுவல் பண்ணி நமக்கு தெரியாமல் எடுத்து போட்டு பார்த்தோம்னா தான் தெரியும் நாம் வாழற வாழ்க்கை எவ்வளோ அபத்தமாக இருக்குது, நாம் வாழறக்கூடிய நம்மளோட தவறுகள் என்ன, நம்ம எப்படி உட்காடுறோம், எப்படி அசிங்கமாக பேசுகிறோம், எப்படி பண்ணுறன்றதை உணர்த்த முடியக்கூடியது அந்த காட்சி. அதுதான் சினிமாவுடைய பலம். இந்த சினிமாவுடைய பலத்தை வந்து வேறு எந்த கலையுமே இல்லை. சினிமாவுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது, உணர்த்தக்கூடிய சக்தி. ஒரு கூட்டு உணர்த்தியில் அவனை வந்து உணர்த்தக்கூடியது வேறு எந்த கலைக்குமே இல்லை. அப்போது ஒருத்தன் கதை சொல்கிற ஒரு சினிமாவை ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அவன் அதை டைம் அண்ட் ஸ்பேஸில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஒரு திரைக்கதை மூலமாக ஒரு விஷயத்தை உணர்த்துறான்ல, அந்த உணர்த்தக்கூடியது தான் கலை. மற்றெல்லாம் என்டர்டைன்மெண்ட்.
அப்போது வந்து இங்கே அந்த எப்படி உணர்த்தலாம் அப்படின்றது ஒரு இந்த படத்திலே பல உதாரணங்கள் இருக்குது. எந்த உதாரணம்னா, உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த உங்களுக்கு சுலபமாக சொன்னால் இந்த ஸ்டேஜே ஒரு அபத்தமான இந்த ஸ்டேஜில் நமக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குது. இந்த படம் வந்து சேவல் தான் ஒரு மைய பாத்திரம், சேவல் பாத்திரமாக இருக்குது, சேவல் வந்து ஒரு பிரதான போஸ்டர் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் வருஷம் இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது யார்? கோழி பண்ணை. சில ஒரு கோழி பண்ணைக்காரர் தான் சேவலுடைய அருமையை புரிஞ்சு நடத்துகிறார். இதுதான் பார்வை. அப்போது இதில் வந்து இப்படி தான் அமையும், இதுதான் பார்வை. இப்போ இந்த மாதிரியான பார்வையை பார்க்கக்கூடிய உணர்த்தக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களை நம்மளை இதை நம்ம பார்க்க தவறும். வாழ்க்கையை நம்ம இது மாதிரி பார்த்தோம்னா, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நிதானமாக பார்த்தோம்னா வாழ்க்கை தினந்தோறும் நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தரும். இந்த படத்தில் சேவல் ஏன் வச்சாங்க? சேவல் இந்த படத்தில் சேவலுக்கு என்ன முக்கியத்துவம்? இந்த படம் இன்றைக்கு உலகத்தரமாக இருக்கிறது அப்படின்ற அங்கீகாரத்துக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கக்கூடிய அப்சர்டிட்டி, கதாபாத்திரங்கள் ஒன்று போது கதை ஒன்று நகர்கிறது, இயக்குனர் வந்து வேறு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கார். இயக்குனர் வேறு ஒரு பார்வை, அவர் வந்து டைலாக்ல சொல்ல, அவர் கதாபாத்திரங்கள் சொல்ல, காட்சிகளை வடிவமைக்கிறது மூலமாகவும் காட்சிகளை சித்தரிப்பது மூலமாகவும் வேறு ஒரு அபத்தத்தை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய soori பண்ணக்கூடிய இல்லை இவங்க தனித்தனி கதாபாத்திரங்களுடைய ஒட்டுமொத்த கதையை வந்து அவர் வந்து அபத்தத்தை. இப்போ ரெண்டு விஷயம் முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சேவல் ஒரு மாடு. இந்த சேவல் ஏன் எங்கேருந்து வருது, சேவல் எப்படி நமக்கு அபத்தமாகுது அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சேவல் வந்து நம்மளை எல்லாரையும் வந்து, சேவலுடைய வேலை என்ன? காலையில் கூவி எல்லாருக்கும் முன்னாடியும் கூவி வழி நடத்தக்கூடியது சேவல் தான். மனுஷனை விழிப்படைய வச்சு அவனுக்கு கொக்கரக்கோன்னு கூவி வழி எடுக்குது. ஆனால் மனுஷன் என்ன செய்கிறான், எங்களை வழி நடத்துகிற நீ, உன்னை வந்து சாமி போட்டு கட் பண்ணுறேன்னு சொல்லி அவன் கூப்பிட்டு போகிறான். இந்த முரண் இருக்குல்ல, ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு பிராணி உயிரினம் வந்து இன்னொரு பக்கம் அதை வந்து மனுஷன் வந்து அதை வந்து சாமிக்கு கட் பண்ணி கூப்பிட்டு போகிறான். இதை இந்த சேவல், இந்த மனுஷனுடைய அபத்தத்தை சேவல் உணர்ந்திருந்தது தான் எப்படி இருக்கும். அதை இந்த மனிதர்களுடைய இந்த அபத்தம் தான் இந்த க்ளோஸ்அப் ஷாட் சேலம் வரும்போதெல்லாம் நமக்கு வந்து அது ஏதோ ஒன்று இருக்குது என்னன்னு தெரியல, அந்த அப்சர்டிட்டி தான். ஏன்னா ஒவ்வொன்றும் நம்ம வந்து கடந்து வர்ற வாழ்க்கையிலும் விளக்கம் தெரியாது. சினிமாவில் பரவலாக புகழ்பெற்ற காட்சி என்னென்னா, இதில் ரொம்ப ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு என்னென்னா, யாராவது ஒருத்தர் சாவறாங்கன்னா உடனே தண்ணி கொண்டு வருவாங்க. தண்ணி சாவறதை காமிக்க மாட்டாங்க, ஆனால் கொண்டு வர தண்ணி டமால் விழும், டக டகன்னு வச்சு ஏன் இது பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஏன் வந்து அதிர்ச்சி இந்த இது வந்து சாகும்போது ஏன் வந்து எல்லாருமே வழக்கமாக கொண்டு வராங்க? இல்லை, இது காட்சிகள் மூலமாக அந்த அதிர்ச்சியை உணர்த்துறதுக்கு இது நேச்சராக. அதே மாதிரி நம்ம உணர்த்துறதுக்கு நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு, நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டு, நம் மனதில் உள்ள தொல் படிமங்களை கிளறிவிட்டு இது உணர்த்தக்கூடிய பல அம்சங்கள் இந்த படத்தில் இருக்குது. அந்த மாடை காமிக்கும் போது சரி, இது வேற ஒரு இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இயக்குனர் வந்து அதை தச்சிருக்காருல்ல, அந்த தைத்த விதம் தான் தைக்கிறது நமக்கு அந்த தெரியல, வெளியில் தெரியல. அவருடைய எண்ணங்கள் மூலமாக இந்த ஷாட்டுகளை தைச்சிருக்காரு. அது வலுவாக இருப்பது என்பதால் தான் இது சிறந்த இயக்கம். ஒரு சிறந்த இயக்குனருக்கான தன்மை அதுதான். காட்சிகளை எந்த விதத்தில் நீங்கள் எங்கே கட் பண்ணுறீங்க, எந்த காட்சிகளை கம்போஸ் பண்ணுறீங்க, எங்கே கட் பண்ணுறீங்க, எதை த்ரோ பண்ணுறீங்க, அதற்கு பின்னாடி என்ன சவுண்டை போஸ்ட் பண்ணுறீங்க, என்ன விதமாக அது உணர்த்தப்படுது, இதை ஒருங்கிணைக்கக்கூடிய தன்மைகள் சிலருக்கு ஸ்பான்டேனியஸாக வரும். இப்போ பாரதிராஜா அவர்கள்லாம் வந்து சில விஷயங்கள் ஸ்பான்டேனியஸாக வரும். அப்போ வந்து எல்லா சில ஸ்பான்டேனியஸாக வர்றதுல என்ன பிரச்சனை, அது கவனம் இல்லாத சில அபத்தங்களும் நின்றுடும். அப்போது இதை கவனத்தோட இதை தரத்தோட கொண்டு போகும்போது தான் அந்த சினிமா வந்து உலகத்தரமான சினிமாவாக இருக்கும். நமக்கு வந்து படம் பார்க்குறவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் உலகத்தரமாக இன்டர்நேஷ்னலாக பார்க்குறவங்க வந்து சினிமான்ற கலை எங்கிறது உயிர்னு இதுதான் கலை. இந்த தைத்த இலை இருக்க இலை தைக்கிறவங்க இலை கோபம், ஆனால் வந்து சினிமாவில் அது தெரியக்கூடாது. தெரியாமல் அதுதான் டைம், ரெண்டு டைமை கட் பண்ணி வெயிட் பண்ணும்போது அந்த சினிமா உணர்த்தது இல்லை. அப்போ எது எதெல்லாம் உணர்த்தப்படுது அதுதான் உலக சினிமா. அப்படி எது சரியாக ஆழமாக இன்னும் மெச்சூர்டாக வாழ்க்கையை இந்த சமூகத்தை எதெல்லாம் உணர்த்துதோ அது வந்து சிறந்த இயக்கமாக இருந்தது. அப்படி அந்த அளவில் வந்து இன்றைக்கு நாம் வாழக்கூடிய சமூகத்தில் நான் பார்த்த இயக்குநர்களில் மிகச்சிறந்த இயக்குநராக நான் வந்து வினோத்தை வந்து இந்த டைம் அண்ட் ஸ்பேஸை யூஸ் பண்ணுறதுல பார்க்குறேன். ஆனால் அதே சமயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் இவர் இந்த சமயத்தில் இதே பாணியில் இவர் அடுத்து எங்கே போகணும் அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய சவால் இருக்குது. அப்போ வந்து இந்த திரைப்படம் இப்படி எடுக்கிறதுல சிறந்த இயக்கமாக, சிறந்த படைப்பா, இது சிறந்த இயக்குனராக உருவாக்கப்பட்ட படைப்பு, மிகச்சிறந்த இயக்குனர். ஆனால் மிகச்சிறந்த படைப்பாக உருவாகிறதுக்கு இதில் சில என்னென்ன ஒரு நம்ம செய்ய தவறியது என்ன, அல்லது செய்ய முடிஞ்சு செய்ய முடியாமல் போனது என்னன்றது குறித்த இவருக்கு ஒரு பார்வை, சரியான பார்வை வந்து அதனுடைய அது வந்து அடுத்த கட்டத்தில் அது முழுமையடையும் போது அவர் நிச்சயம் வந்து கண்டிப்பாக அது வந்து தமிழுக்கு ஒரு நல்ல ஒரு உலக சினிமாவை, தமிழுடைய ஸ்டேட்டஸை அதிகப்படுத்தக்கூடிய, தமிழுடைய பன்னாட்டு ஒரு வெளியில், ஏன்னா உலகம் முழுக்க வந்து காட்சி மொழியில் வந்து எனக்கு பல நாள் ஒரு ஏக்கமாக இருக்கக்கூடியது என்னென்னா, ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒவ்வொரு தமிழ் ஒவ்வொரு உலகத்தில் ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒரு அடையாளத்து இருக்குது. நீங்கள் இப்போ சிங்கள படத்தில் பிரசன்ன விதானகன்னு ஒரு டைரக்டர் நம்ம, ஆனால் வந்து அந்த இடத்துல ஒரு உலக சினிமா இயக்குனர் இருக்குது. நம்ம இடத்துல இல்லை அது மாதிரி ஒரு அங்கீகாரம் பெற்ற இயக்குனர் இருக்குல்ல. அதே மாதிரி வந்து நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்ல அதே மாதிரி உலக சினிமானாலே அது இந்த மாதிரி மௌனத்தை சொல்லணும்னு இல்லை, பல கொரியன் படங்கள் வயலன்ஸை சொல்லுது. ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதில் கூடிய அபத்தம் என்னென்னா, இஸ்லாமிய சமூகத்தில் வந்து ரொம்ப முரண்பாட சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருந்த ஈரானிய சினிமாக்கள் எல்லாம் மௌனத்தை சொல்லுது. ஆனால் புத்தர் போல கும்பிடாடக்கூடிய கொரியன் சினிமாவில் முழுக்க முழுக்க வயலன்ஸை சொல்லுது. ஆனால் அதுவும் உலக சினிமாவாக தான் இருக்குது, இதுவும் உலக சினிமாவாக இருக்குது. ஓல்டு பாயும் அங்கீகாரம் பெறுது, வேர் is my friends ஹோமும் அங்கீகாரம் பெறுது. அப்போ கல்ச்சரில் வந்து நீங்கள் எல்லா கல்ச்சர்லேயும் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து கூட்டமாக இயக்குநர்கள் வந்து தங்களோட சிறந்த படைப்பை கொண்டு வரும்போது ஏன் தமிழ்நாட்டில் அது நிகழலை? தமிழ்நாட்டில் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைனா காரணம், தமிழ்நாட்டில் வர வேண்டியதுக்கு இதுக்கு எல்லாருமே ஒத்துழைக்கணும். இப்படி சொல்லக்கூடிய எல்லாருடைய ஒத்துழைப்பு இது சரியாக தவிர இந்த பரிசோதனை முயற்சி வந்து எல்லாருமே அங்கீகரிக்கணும். அதுக்கு போய் நம்ம எல்லாருமே அவர் கூட்டு சேர்ந்து பாராட்டும் போது தான் இந்த மாதிரி முயற்சிகள் வரும்போது அதற்கு வழிவிட்டு அவருடைய அடுத்த படங்களுக்கு எல்லாரும் இந்த மாதிரி சிந்திக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரை கொண்டாடுற போது தான் தமிழ் சினிமாவுக்கு உலக, ஏன்னா நம்ம நம்மளுடைய பார்த்து நம்மளுக்கு 1000 ரசிக்கிறதுக்கு நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான படம் எடுக்கிறதுக்கு இயக்குநர்களும் தகுதியான ஆட்களும் இல்லை. அப்போ வினோத் மாதிரியான ஆட்கள் வந்து வரும்போது அவர்களை நம்ம எல்லாருமே எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கைவிட்டு விலகி எல்லாருமே கை தட்டி அவர் அரவணைச்சு அவர் வந்து சிறந்த படத்தை அடுத்தது சிறந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து நம்ம ஒத்துழைக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஒத்துழைக்கணும்னு என்னுடைய எல்லாருக்கும் நான் வந்து இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். வினோத் விரைவில் அடுத்த படத்தை வந்து அவர் துவக்குவார். அந்த படம் என்னவாக இருக்குன்னு அவர் தான் முடிவு பண்ணணும். இவரே சொல்லிட்டார் அறிவுரை, நம்ம கவிதா பாரதி சொல்லிட்டார், எல்லாருமே அறிவுரை சொல்லுவாங்க, அறிவுரை மட்டும் கேட்டுக்காது. அதே மாதிரி தான் வந்து நானும் இத்தோடு நிறுத்திக்கிறேன். முடிவெடுக்க வேண்டியது அவர் தான். நன்றி.